ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபாஸ்ட்டாக நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். இயேசுநாதர் ராஜவசிய யந்திரம், அதை தான் பார்க்க போகிறோம். என்ன புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்க, நாங்கள் பதிவுக்குள்ளே போகலாம். இயேசுநாதர் ராஜவசிய யந்திரம். இயேசுநாதர் ராஜவசிய யந்திரம். அதுக்கு எனக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ரோஜா வெந்திர பூவேவி தத்துவத்தின் பூவாய் இருக்கிற லிரியே அரவமுத்து பெயர் பெற்ற கன்னிகைக்கு ஆ இ உ ஏ ஓ என்ற ஐந்து எழுத்தால் நின்ற உருவா அணியே வா வா ஆய தேவதாயே உன் அருளால் ஒய்யர் சிறியது வசமாக சிறிய கணக்கர் என் வசமாக நல்லோர் பெரியோர் வசமாக ராஜகுலம் வசமாக என் வசம் நடந்து வரும் மாற்றான் நல்லோள் நாவை அடைத்து நடையின் கீழ் நடந்து இயேசு கிறிஸ்துவின் கண்ணினால் கட்டிய கயிறினால் கட்டி அடக்கினேன். ஆம் ஓம் என்னை கண்ட அஸ்தனத்தாகும் துறைப்பு தரும் ஆண் பெண் அனைவரும் அலகை புல்லினால் ஊர் ஜனனம் அனைத்தையும் அலறிய வாயையும் உளறிய நாவையும் அலகை நிலை விலகாமாம் நமது ஆதிய சுதன் பித்து சாந்துவின் மூன்று ஆணியால் அடங்கி நஸ்கில் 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 நஸ்மஸ் இயேசுவே ஆமென் இயேசுவே. இதுதான் ஸ்தோத்திரம். இதை வந்து என்னன்னாக்க, இதை ஒரு செம்பு தகட்டுலையோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ எழுதிங்க. எழுதி சுத்தமான அறையில் உட்காந்து இதை மெழுகுவர்த்தி ஏற்றி அது ஒரு மல்லிகைப்பூ வச்சு அந்த பூவை ஒவ்வொன்றா இந்த எந்திரத்து மேலே போட்டபடி 35 முறை 6 நாள் ஜெபிச்சு உருவேற்றி அதை பத்திரப்படுத்தி எந்தெந்த காரியங்களுக்கு போகிறோமோ அந்தந்த காரியங்களுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்தோத்திரம். ரோஜா வெண்திர பூவேவி தத்துவத்தின் பூவாயிருக்கிற லிரியே அரவமுத்து பெயர் பெற்ற கன்னிகைக்கு ஆ இ உ ஏ ஓ.
என்ற ஐந்து எழுத்தால் நின்ற உருவாகனியே வா வா ஆய தேவதாயே உன் அருளால் வையர் சிறியது வசமாக சிறிய கணக்கர் என் வசமாக நல்லோர் பெரியோர் வசமாக ராஜகுலம் என் வசம் நடந்து வரும் மாற்றான் நல்லோள் நாவை அடைத்து நடையின் கீழ் நடந்து வரும் இயேசு கிறிஸ்துவின் கண்ணினால் கட்டிய கயிறினால் கட்டி ஆம் ஓம் என்னை கண்ட அஸ்தனத்தாகும் துறை துறைப்புதரும் ஆண் பெண் அனைவரும் அலகை புள்ளினால் ஊர் ஜனம் அத்தனையும் அலறிய வாயையும் உளறிய நாவையும் அலகை நிலை விலகமாம் நமது ஆதிய சுதன் பித்து சாந்துவின் மூன்று ஆணியால் அடங்கி நஸ்கில் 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 நஸ்மஸ் இயேசுவே ஆமன் இயேசுவே. இதை வந்து ஒரு சுத்தமான ரூமில் உட்காந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு மல்லிகைப்பூவால் ஒவ்வொன்றா இந்த எந்திரத்து மேலே போட்டு இதை வந்து இந்த ஸ்தோத்திரத்தை 35 முறை 6 நாள் ஜெபிக்கணும். இதுதான் இதோட விளக்கம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். தயவு செஞ்சு வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். அடுத்த பதிவு இயேசுநாதரை பற்றி இன்னொரு பதிவு இருக்குது. அதை அடுத்த பதிவு போடுறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.